Kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி குறித்து பேசுகின்ற குழுவோடு நான், எங்களுடைய துணை பொதுச் செயலாளர்கள் Sakthi coach Nataraj, K K P Chinraj, Nithyanandam, என்னுடைய இளைஞரணி செயலாளர் சூரியமூர்த்தி, கொள்கை பரப்பு செயலாளர் அசோகன் ஆகிய அனைவரும் இரண்டாம் கட்டமாக பேச்சுவார்த்தை நடத்தினோம். எங்களுக்குள் ஒப்புக்கொண்டு ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறோம். பிறகு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவரும் எங்கள் கூட்டணியினுடைய தலைவரும் தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் இந்த தொகுதி பங்கீட்டை ஏற்றுக்கொண்டு நானும் முதலமைச்சர் அவர்களும் தொகுதி பங்கீட்டிலே கையெழுத்திட்டு இருக்கிறோம். ஒரு தொகுதியிலே இரண்டாயிரத்தி பத்தொன்பதை போலவே போட்டியிடுவது என்றும், அதே Namakkal தொகுதியிலே போட்டியிடுவது என்றும் முடிவு செய்யப்பட்டு அதுக்கான ஒப்பந்தத்தை கையெழுத்திட்டு இருக்கிறோம். தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளிலுமே எங்கள் கூட்டணி வெற்றி வாகை சூடும். வெகு வேகமாக ஒவ்வொரு கூட்டணி கட்சியினுடனும் தொகுதி பங்கீடு முடிந்து கொண்டிருக்கிறது. விரைவில் எங்களுடைய பணிகளை தொகுதியிலே துவக்குவோம். எதிரில் இருக்கிற கட்சிகள் எல்லாம் கூட்டணிக்கு யார் வருவார்கள் என்று கதவையும் ஜன்னலையும் ஏன் வெண்டிலேட்டரை கூட திறந்து வைத்திருக்கும் பொழுது எங்களுடைய கூட்டணி என்பது ஒரு முடிவான கூட்டணியாக, தொடர்ந்து பயணிக்கின்ற கூட்டணியாக, எல்லோரும் ஒன்று சேர்ந்து தமிழகத்தினுடைய நலனுக்காக, தமிழக மக்களுடைய பாதுகாப்பிற்காக, தமிழக மக்களுடைய வளர்ச்சிக்காக பாடுபடுகின்ற உறுதியோடு பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எல்லோரும் எதிர்பார்ப்பது போல அனைத்து தொகுதிகளிலுமே எங்கள் கூட்டணி ஒரு மகத்தான வெற்றியை பெறும்.
உதயசூரியன் சின்னத்திலே தான் போட்டியிடுகிறோம். பத்தொன்பதாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு போட்டியிட்டது போல உதயசூரியன் சின்னத்திலே போட்டியிடுகிறோம். அதுவும் ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்கிறது.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.